அமீரகத்தின் பல பகுதிகளின் நெடுஞ்சாலையில் அடர்ந்த வெள்ளை மூடுபனி போர்வையால் சூழ்ந்ததால் இன்று வாகன ஓட்டிகள் தங்கள் கார்களை நத்தை வேகத்தில் ஓட்டி சென்றுள்ளார்கள். வாகனம் ஓட்டும்போது பார்வைத்திறனானது ஆயிரம் மீட்டர் அல்லது அதற்கும் குறைவாகவே இருந்தது. இன்று காலை நெரிசல் நேரங்களில் சாலைகளில் சில போக்குவரத்து மற்றும் தாமதங்களை எதிர்பார்க்கலாம் என்றும் இதனால் அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது சிவப்பு எச்சரிக்கைகளை வாகன ஓட்டிகளுக்கு விடுத்துள்ளது. இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஏழு மணியளவில் அபுதாபி காவல்துறையானது இந்த நடவடிக்கையில் இறங்கியதாகவும் கடுமையான மூடுபனி குறித்து வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும் வகையில் சைரன் அலாரத்தை வெளியிட்டது. காவல்துறை எச்சரித்ததுடன் டைனமிக் வேக கட்டுப்பாட்டு அமைப்புகளையும் செயல்படுத்தியுள்ளது. சில உள் மற்றும் வெளிப்புற சாலைகளில் வேக வரம்பானது மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் குறைந்தது. மின்னணு தகவல் பலகைகளில் காட்டும் மாறிவரும் வேக வரம்புகளை கடைபிடிக்குமாறும் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.